அத்திக்கடவு அவிநாசி திட்ட இலக்கை அடைய முடியாமல் 5 மாதங்களுக்கு மேலாக நீர்வளத்துறையினர் தவித்து வருவதாக கூறப்படுகிறது. ஈரோடு, திருப்பூர், கோவை மாவட்டங்களின் வறட்சியான பகுதியில் உள்ள 1045 குளங்கள் குட்டைகளுக்கு நீர் எடுத்துச் செல்லும் அத்திக்கடவு அவிநாசி திட்டம் 60 ஆண்டு கால கோரிக்கையாக இருந்தது. இந்த திட்டத்திற்கு கடந்த 2019ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சியில் அடிக்கல் நாட்டப்பட்டது. இதற்கான பணிகள் 6 ஆண்டுகளாக இழுபறியாக நடந்து வந்த நிலையில் ஒரு வழியாக பணிகள் முடிந்து 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை முதலமைச்சர் மு.க. stalin பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு தொடங்கி வைத்தார். ஆனால் 5 மாதங்கள் ஆகியும் 1045 ஏரிகளுக்கு முழுமையாக நீரை அனுப்ப முடியவில்லை. இன்னும் 16 ஏரிகளை நீர் சென்று சேரவில்லை. இதனால் திட்ட இலக்கை அடைந்து வெற்றி கொண்டாட்டத்தை நடத்த முடியாமல் நீர்வளத்துறையினர் தவித்து வருவதாக கூறப்படுகிறது. ஈரோடு கிழக்கு சட்டசபை தொகுதி இடைத்தேர்தலில் இதை அரசின் சாதனை என கூற முடியாத நிலை நீடித்து வருவதாக கூறப்படுகிறது. சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாமல் திமுக எம்பி கதிர் ஆனந்த் திணறியதாக கூறப்படுகிறது. அமைச்சர் துரைமுருகனின் மகனும் திமுக எம்பியுமான கதிர் ஆனந்த் கடந்த 2019ஆம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது வாக்காளர்களுக்கு பணம் மற்றும் பரிசுப் பொருட்கள் கொடுக்க உள்ளதாக புகார் எழுந்தது. அப்போது வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வேலூரில் துரைமுருகனின் வலதுகரமான பூஞ்சோலை சீனிவாசனின் வீடு மற்றும் வேலூரில் உள்ள சிமெண்ட் கிடங்கில் 11.51 கோடி ரூபாயை பறிமுதல் செய்தனர். விசாரணையில் அந்த பணம் கதிரானந்திற்கு சொந்தமானது என்பது தெரிய வந்தது. இது தொடர்பாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் கதிரானந்த் உள்ளிட்டோர் மீது சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டத்தில் வழக்கு பதிவு செய்துள்ளனர். அதன் அடிப்படையில் கடந்த 3ஆம் தேதி வேலூரில் கதிரானந்த் வீடு மற்றும் அவருக்கு சொந்தமான பொறியியல் கல்லூரியில் சோதனை நடத்தி 13.82 கோடி ரூபாயை பறிமுதல் செய்தனர். மேலும் சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கு விசாரணைக்காக ஆஜராக வேண்டும் என கதிரானந்திற்கு சம்மன் அனுப்பினர். அதன்படி சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்தில் தன் உதவியாளர் 2 பேருடன் நேற்று காலை 10:30 மணியளவில் கதிரானந்த் ஆஜரானார். 11 மணியளவில் விசாரணை துவங்கியது. 1 மணி நேரம் மட்டுமே உதவியாளர்கள் உடன் இருக்க அனுமதிக்கப்பட்டனர். பின்னர் 2 பேரும் விசாரணை அறையை விட்டு வெளியேற்றப்பட்டனர். தனி அறையில் இரவு 7 மணி வரை கதிரானந்திடம் அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். பூஞ்சோலை சீனிவாசன் எங்கள் கட்சியை சேர்ந்தவர்தான், ஆனால் அவரது வீட்டிலிருந்து நீங்கள் பறிமுதல் செய்ததாக கூறும் 11.51 கோடி ரூபாய்க்கும் எனக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை, அந்த பணம் என்னுடையதும் இல்லை என்று கதிரானந்த் கூறியுள்ளார். ஆனால் இந்த பணம் தொடர்பாக கதிரானந்த் மற்றும் பூஞ்சோலை சீனிவாசன் ஆகியோருக்கும் இடையே நடந்த உரையாடல்கள், பண பரிமாற்றம் குறித்த ஆதாரங்களை காட்டி அதிகாரிகள் கேள்வி எழுப்பினர்.
இந்த கேள்விகளை எதிர்கொள்ள முடியாமல் கதிரானந்த் திணறியுள்ளார். தந்தை துரைமுருகன், மனைவி சங்கீதா, மகள்கள் இலக்கியா, செந்தாமரை, மகன் இளவரசன் ஆகியோர் பெயரில் உள்ள சொத்துக்கள் மதிப்பு குறித்து கேட்டபோது சரியாக தெரியவில்லை, அதற்கான ஆவணங்களும் தற்போது என்னிடம் இல்லை என்று கூறியுள்ளார். கடந்த 8 ஆண்டுகளாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள அகவிலைப்படி உயர்வை திருத்தம் செய்ய சட்ட போராட்டத்திற்காக ஓய்வு பெற்ற போக்குவரத்து தொழிலாளர்கள் தங்கள் ஓய்வூதியத்திலிருந்து 80 லட்சம் ரூபாய் வரை செலவழித்துள்ள தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் 2018ஆம் ஆண்டு முதல் ஓய்வு பெற்றவர்கள் அகவிலைப்படியை திருத்தக் கோரி மிகப்பெரிய சட்ட போராட்டத்தை நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. திருமயம் அருகே புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம், துளையானூர், மலைக்குடிப்பட்டி பகுதிகளில் உள்ள கல்குவாரிகளில் புவியியல் மற்றும் சுரங்கத்துறை அதிகாரிகள் இரண்டாவது நாளாக ஆய்வு மேற்கொண்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே வெங்களூரைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் ஜகபர் அலி கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்படுவதாக கூறி புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்தார். மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்த சில தினங்களிலேயே அவர் மீது மினி லாரியை ஏற்றி கொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கில் 4 பேர் கைது செய்யப்பட்டனர். மேலும் ஒருவரை போலீசார் தேடி வரும் நிலையில் அவர் குறிப்பிட்ட RR எனும் கல்குவாரியில் நேற்று முன்தினம் புவியியல் மற்றும் சுரங்கத்துறை அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். இந்நிலையில் இரண்டாவது நாளாக நேற்றும் துளையானூர் ஊராட்சியில் உள்ள அரசு அனுமதி வழங்கப்பட்ட பாலு என்பவருடைய கல்குவாரியிலும் அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் துளையானூர், மலைக்குடிப்பட்டி பகுதிகளில் உள்ள அனைத்து கல்குவாரிகளும் உரிய அனுமதியோடு இயங்குகின்றதா, அனுமதிக்கப்பட்ட அளவில் மட்டும் கற்கள் வெட்டி எடுக்கப்படுகிறதா என்பது குறித்தும் நேரடியாகவும் ட்ரோன் மூலமாகவும் புவியியல் மற்றும் சுரங்கத்துறை அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். இந்த ஆய்வு மற்றும் அளவிடும் பணி முடிவடைந்ததும் சம்பந்தப்பட்ட கல்குவாரிகளில் எவ்வளவு தூரம் சட்டவிரோதமாக கற்கள் வெட்டி எடுக்கப்பட்டுள்ளது என்ற அளவீட்டை கனிம வளத்துறை இணை இயக்குநருக்கு அறிக்கையாக சமர்ப்பிக்க உள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். டெல்லியில் பிப்ரவரி 5ஆம் தேதி நடைபெறவுள்ள சட்டப்பேரவைத் தேர்தலுக்கு முன்னதாக தனது கட்சியின் தேர்தல் பிரச்சாரத்தை சீர்குலைக்கவும் வாக்காளர்களை மிரட்டவும் பாஜக நகர காவல்துறையை தவறாக பயன்படுத்துகிறது என்று ஆம் ஆத்மி கட்சியின் தேசிய ஒருங்கிணைப்பாளரும் முன்னாள் முதலமைச்சருமான அரவிந்த் கெஜ்ரிவால் குற்றம் சாட்டியுள்ளார். டெல்லி சட்டப்பேரவைத் தேர்தலில் பாஜக 3ல் 2 பங்கு பெரும்பான்மையுடன் வெற்றி பெறும் என்று பாஜக தலைவரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான அனுராக் தாக்கூர் தெரிவித்துள்ளார்.